Hello guys, welcome to my channel. நம்ம தொடர்ந்து வந்துட்டு Blouse வீடியோஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ பார்க்காதவங்க நிறைய பேர் வந்துட்டு என்னோடய வீடியோவில் ப்ளேலிஸ்ட்டில் வந்துட்டு Blouse stitching அண்ட் கட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் செக் பண்ணி நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. அது இல்லாமல் கிளாஸஸ், Blouse stitching கிளாஸஸ்னு போட்டு அதுலேயும் வீடியோஸ் இருக்கும். ஸோ அதோட ப்ளேலிஸ்ட்டையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நான் ஒரு blouse lining blouse cross cut எப்படி கட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக காமிச்சிருக்கேன். ஸோ அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ நான் வந்துட்டு லைனிங் ஆல்ரெடி நான் கட் பண்ணிட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வந்துட்டு லைனிங்கில் தான் கட் பண்ணணும். லைனிங்கை தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு மெஷர்மெண்ட்டை வந்துட்டு கரெக்டான மெஷர்மெண்ட்டில் வச்சுருப்போம். ஸோ லைனிங்கில் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு மெயின் ஃபேப்ரிக்கில் வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மெயின் ஃபேப்ரிக்கில் கட் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்டிச்சஸ் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு ஃபேப்ரிக் பத்தாமல் போகிறதுக்கோ இல்லை இதாகிறதுக்கோ கரெக்டாக சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்லீவ் கட் பண்ணிக்கிறேன். மீதி இருக்க கிளாத்தை வந்துட்டு நான் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு வச்சுக்கிறேன். இப்போ நான் இந்த மாதிரியே வந்துட்டு போட்டு வச்சுட்டேன். நீங்கள் பிகினராக இருக்கும் போது வந்துட்டு பின் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நகருது. ஸோ நகராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். ஸோ Blouse ஸ்டிச் பண்ணுறதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃப்ரண்ட்டு வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணிப்போம். மெயின் ஃபேப்ரிக்கோட லைனிங் ஃபேப்ரிக்கை வந்துட்டு ஜாயின் பண்ணிக்குவோம். நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் ஃபேப்ரிக்கை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை உள்ற திருப்பி விட்டுறணும். ஸோ இதுதான் வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு ஸ்டிச் பண்ணணும். ஸோ நிறைய வீடியோஸ் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. நம்ம வந்து கஸ்டமர்ஸ்க்கு வெளில ஆர்டர்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து லைனிங் துணி நம்ம வந்துட்டு ரெடிமேடாக Blouse ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெடிமேடில் வந்து உங்களுக்கு இந்த ஃபேப்ரிக்கில் இந்த கலரில் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மெஷர்மெண்ட்டை சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். இல்லை ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்டில் 28 இன்ச் 30 இன்ச் இந்த மாதிரி ப்ளவுசஸ் வேணும்னாலும் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஸோ நான் இப்போ வந்துட்டு நெக் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ நெக்கு ஜாயின் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி கீறி விட்டுட்டு இதை வந்து பேக் சைடு திருப்பி நம்ம வந்து படிமான தையல் மாதிரி போட்டுக்கலாம். என்னோடய சேனலை Subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் வந்து கமெண்டில் வந்துட்டு ரிப்ளை பண்ணுவேன். இல்லை ஒரு வீடியோவாக எடுத்து கூட நான் போடுவேன். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த துணி வந்துட்டு ரொம்ப நைஸாக இருக்குது. ஸோ நகர்ந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வந்துட்டு எல்லா பக்கமும் நான் ஒரு தையல் போட்டுக்கிறேன். இந்த தையல் எதுக்கு போடுறதுனா நகராமல் இருக்கும் அப்போ தான்.
இந்த மாதிரி தையல் போட்டுட்டு இந்த லைனிங் துணியை விட எக்ஸஸாக இருக்கிற மெயின் ஃபேப்ரிக்கை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ டாட் வந்துட்டு நான் மாற்ற ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போது டாட் நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பேக் சைடு நம்ம ஸ்டிச் பண்ணணும். இந்த ப்ளவுஸில் வந்துட்டு ப்ளவுஸோட பேக் சைடு வந்துட்டு நான் பா நெக் வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நான் பா நெக் வச்சு ஸ்டிச் பண்ணி காட்டிருக்கேன். ஸோ பா நெக் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த ப்ளவுஸோட வீடியோவை பார்த்து கற்றுக்கோங்க. ஸோ எனக்கு டாட் பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங்காக கரெக்டாக வந்திருக்குன்னு. இப்போ பா நெக் நான் ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ பானைக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டால் அந்த கர்வ் வர இடத்துல வந்துட்டு நம்ம ஊசியை உள்ற குத்தி அதுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பிக்கணும். திருப்பிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டு இந்த சைடும் கார்னரில் வந்துட்டு நீங்கள் வந்து அதே மாதிரி ஊசியை உள்ற குத்தி இந்த மாதிரி திருப்பிக்கணும். திருப்பிட்டு ஸ்ட்ரைட்டாக நீங்கள் 1/4 இன்ச்சுக்கு வந்துட்டு ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ வந்து மெயின் ஃபேப்ரிக்கில் உள்ள நெக்கை வந்து இந்த கிளாத்தை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கீறி விட்டுட்டு அந்த பேக் சைடு வந்துட்டு 1 இன்ச்சுக்கு நம்ம மடித்து தைப்போம் இல்லையா, அதையும் வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பி எப்படி தைக்கிறதுன்னு காட்டுறேன். இப்போ வந்துட்டு நான் அந்த 1 இன்ச்சுக்கு வந்துட்டு தைக்க போகிறேன். ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வர வேண்டியதான். இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டுருந்தோமோ அதை தான் ஸ்டிச் பண்ணணும். பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து திருப்பிக்கலாம். நான் இங்கே கீறி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி கீறி விட்டுட்டு இப்போ நான் திருப்பியாச்சு. திருப்பிட்டு வந்துட்டு நீங்கள் படிமான தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஓரத்தில் போடுறதுக்கு பேர் படிமான தையல். அதுக்கப்புறம் 1/4 இன்ச் தள்ளி போட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்காக போடுறது, நெக் ஃபினிஷிங்க்காக போடுறது. ஸோ நான் வந்துட்டு இப்போ படிமான தையல் போட்டுக்கிறேன். இதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஆர்டர் தரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ இங்கே வந்து ஒரு 1/4 இன்ச் இல்லை 1 இன்ச் தள்ளி நான் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். இப்போது எங்கேயும் நகராமல் இருக்கிறதுக்காக இந்த கை கிட்டலாம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுற இடத்துலலாம் நான் தையல் போட்டுக்கிறேன். தையல் போட்டுட்டு அப்போ தான் அந்த எக்ஸஸாக இருக்கிற ஃபேப்ரிக்கை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ நான் பட்டி வந்துட்டு ஜாயின் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இதை வந்து ப்ளவுஸோடு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இப்போ அந்த சைடும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் பட்டன் பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ சேம் கான்செப்டில் ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்க மாதிரியே 5 இன்ச்சுக்கு வந்துட்டு பீஸ் எடுத்து அதை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுட்டு அப்புறம் 1/4 இன்ச் தள்ளி இன்னொரு லைன் போட்டுக்கணும். ஸோ அந்த 1/4 இன்ச் கேப்குள்ளே தான் நம்ம வந்துட்டு அந்த ஹூக்கு கொக்கி மாட்டுறதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த சைடு 1.5 இன்ச்சுக்கு வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அந்த பீஸையும் வந்துட்டு நான் ரைட் சைடு வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ Blouse ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே ஒரே மெத்தடு தாங்க. ஒரே மெத்தடில் தான் நம்ம லைனிங்காக இருந்தாலும் சரி, கிராஸ் கட்டாக இருந்தாலும் சரி, நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ இதே மாதிரி பிசுரெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு அதை மடித்து உள்ற வச்சு நான் தைச்சிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டு சைடு ஜாயின் பண்ணிட்டா இந்த Blouse கம்ப்ளீட் ஆகிடும். ஏன்னா நெக்கு எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஜாயின் பண்ணிட்டோம். லைனிங்கிறனால இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நெக் ஜாயின் பண்ணிவிடுவோம், அதனால் ஈஸியாக இருக்கும். லைனிங் இல்லைனா தான் நம்ம அதுக்கு தனியாக பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். லைனிங்க்குமே நம்ம தனியாக பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணலாம், எம்மிங் பண்ணலாம். அதெல்லாம் வந்துட்டு நம்மளோட விருப்பம். நம்ம கஸ்டமருக்கு எப்படி கேட்குறாங்களோ அது மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்க வேண்டியதான். ஸோ இந்த மாதிரி நான் முடிச்சிட்டேன். இப்போ வந்துட்டு இந்த எக்ஸஸாக இருக்க பட்டியில் வந்துட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறேன்.
ஸ்லீவ் வந்து நான் ஆர்ம் ஹோல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஸ்லீவ்லாம் ஜாயின் பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. ஸோ அதை வந்துட்டு இப்போ ப்ளவுஸோடு நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இன்னொரு தையல் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்டிச்சுமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கணும். எங்கெங்கெல்லாம் ஜாயின் பண்ணுறோமோ அங்கெல்லாம். ஒரு தையல் பிரிஞ்சிருச்சுன்னா இன்னொரு தையல் வந்துட்டு இருக்கும். நீங்கள் ஒரு தையல் போட்டிங்கன்னா அது பிரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் வந்துட்டு Blouse போட முடியாமல் போயிடும். ஸோ அதுக்காக நான் வந்துட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இன்னொரு தையல் நான் போட்டுக்கிறேன் இந்த சைடும். ஸோ இதே மாதிரி நீங்கள் அந்த சைடு உள்ள ஸ்லீவையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் எனக்கு ஸ்லீவோட ஃபினிஷிங் வந்திருக்கு. ஸோ ஸ்லீவ் வந்துட்டு நான் இப்போ முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு சைடு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். சைடு வந்து நம்ம 1.5 இன்ச்சு வந்துட்டு தையலுக்கு விட்டுருப்போம். ஸோ அந்த 1.5 இன்ச்சு அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ண வேண்டியதாக. ஸ்லீவ் மட்டும் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன் எவ்வளோன்னு. ஏன்னா ஸ்லீவ் எக்ஸ்ட்ரா இருக்கிறது அப்படியே நான் வச்சுக்கிட்டேன். அதனால் வந்துட்டு அதை மட்டும் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்துட்டு 1-2 தையல் வந்து எக்ஸஸாக கால் இன்ச்சு கால் இன்ச்சு கேப்பில் வந்துட்டு ஒரு 4-5 தையல் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த ப்ளவுஸில் வந்துட்டு ஒரு 3 தையல் போட்டுட்டு மீதியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்படியே நான் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணுறேன். நான் ஒட்டி கட் பண்ணல. இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இந்த பிசுறு தெரிகிற நூல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ Blouse முடிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்துட்டு டாட் பின்னணி பிடிக்க போகிறேன். ஸோ அந்த டாட் பிடிக்கணும்னா இந்த ஷோல்டர் இந்த மாதிரி சென்டராக மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு கேப்பில் வந்து டாட் பிடிச்சி 4 இன்ச்சு ஹைட்டுக்கு வந்துட்டு கரெக்டாக விடணும் நம்ம. அதே மாதிரி இப்போ இந்த சைடும் நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இப்போது என்னோடய Blouse கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதோட ஃபினிஷிங் பாருங்கள் நீங்கள். ஸோ இது மாதிரி தான் வந்திருக்கு. Thank you.